நாகர்கோவிலில் துணிக்கடையில் உள்ள லிப்டில் ஏற்பட்ட பழுது காரணமாக நடுவழியில் 8 பேர் சிக்கி பரிதவிப்பு. கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் பகுதியில் உள்ள ஒரு துணிக்கடையில் 2 சிறுமிகள், ஒரு சிறுவன், ஒரு முதியவர், ஒரு இளைஞர் மற்றும் 2 பெண்கள் என மொத்தம் 7 பேர் 2வது மாடியில் துணி எடுத்துவிட்டு கீழே வர லிப்டில் ஏறினர். அப்போது லிப்ட் கீழே வந்து கொண்டிருந்த போது திடீரென நடுவழியில் பழுதாகி தரை தளத்துக்கும் முதல் தளத்துக்கும் இடையே நின்றது. இதனால் அந்த 7 பேரும் கடை ஊழியரும் சேர்த்து என மொத்தம் 8 பேர் லிப்டில் சிக்கிக் கொண்டனர். உடனே இச்சம்பவம் குறித்து தீயணைப்பு நிலையத்திற்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. அதன் பேரில் தீயணைப்பு வீரர்கள் சம்பவ இடம் விரைந்து வந்து லிப்ட் ஆபரேட்டர்கள் மற்றும் போலீசாரின் உதவியுடன் லிப்டில் சிக்கியவர்களை மீட்கும் பணியில் ஈடுபட்டனர். அவர்கள் லிப்டில் ஏற்பட்ட பழுதை சரி செய்ய எவ்வளவோ முயன்றும் அவர்களால் முடியவில்லை. பின்னர் ஒரு எந்திரத்தின் உதவியுடன் லிப்டை 4 அடிக்கு மேலே தூக்கினர். அதன்பின் லிப்டின் கதவு திறக்கப்பட்டு ஒவ்வொருவராக வெளியே அழைத்துக் கொண்டு வரப்பட்டனர். சுமார் 1.5 மணி நேர போராட்டத்திற்கு பின் அனைவரும் பத்திரமாக மீட்கப்பட்டனர். இச்சம்பவம் அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியது.